எஸ்.
ஏய் சீக்கிரம்டா டேய், அவங்க எல்லாம் வந்துட்டானா அவ்வளவுதான்.
ஏய், மார்க்கெட் போயிருக்காங்க, எப்படி இருந்தாலும் ஒரு மணி நேரம். ஏன் பயப்படுற?
அவளுக்கு தெரிஞ்சுன்னா என்ன கொன்னுடுவாடா. சீக்கிரம் ஓடுறோம், நானே தடயமே இல்லாம அழிச்சிடணும்னு பாக்குறேன்.
என்ன இப்படி பயப்படுற? சரி, ஒரு 5000 ரூபா கொடு.
5000 ரூபாவா? எதுக்கு?
5000 ரூபா வேணும் எனக்கு, அர்ஜென்ட்டா தேவைப்படுதுப்பா.
டேய் உன் வார்த்தை 5000 5000ன்னு எப்ப பார்த்தாலும் காசு காசுன்னு கேட்டுக்கிற. வேற வேலை கிடையாது, போடா.
ஏய், இப்படி கொடுக்க போறியா இல்லையா?
டேய் என்ன காசு நான் மரத்துல காய்க்குதா?
சரி, 5000 சீக்கிரம் கொடு.
என்னன்னு கேட்டவொன்னே கிடைக்கிறதுக்கு என்ன இது என்ன நான் ஏடிஎம் மிஷின் வச்சிருக்கிறேன் டக்குன்னு எடுத்து கொடுக்கறதுக்கு. இப்பெல்லாம் முடியாது போ.
இப்ப கொடுப்ப பாரு, இங்க பாரு.
ஏய் என்னடா இது?
குடு குடு, ஒழுங்கா காசை கொடு, இல்லைன்னு வச்சுக்கோ போட்டோ இப்ப அன்னைக்கு அனுப்பிச்சிருவேன்.
டேய் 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 எப்பா ஏன்டா இந்த மாதிரி பண்ற? டேய் அவளுக்கு தெரிஞ்சுனா என்ன கொன்னே போட்டுருவாடா.
அவ்வளவு பயம் இருக்கிறவன் இதெல்லாம் பண்ணலாமா?
உன்னை வீட்டுக்கு கூட்டின்னு வந்ததுக்கு என்ன சிறப்பா செஞ்சிடடா தம்பி. அம்சம் பாரு, வந்துச்சா பாரு.
ம், கரெக்டாக 5000 தான் போடுவேன், ஒரு 6000 போட மாட்டியா? Thank you thank you.
இப்ப நான் யாருன்னு காட்டுறேன். போடுறேன் போடுறேன் தம்பி, ஒரு 10,000 எடு.
ஆ, உனக்கு 10,000 தரணும்.
இப்ப கொடுப்ப பாரு, நான் கேட்கவே தேவையில்ல, டக்குன்னு வந்துரும் பாரு.
ஏய், என்னது இது? ஏய், இதெல்லாம் நியாயமே இல்லப்பா. ஏய், எப்படி பண்ண?
எல்லாம் ஏஐயோட மகிமடா.
அருணா, இதெல்லாம் தப்புப்பா.
நீ எடு 10,000 குடு. தீபக் அனுப்பிச்சுட்டா
ஏய், சொன்னாலே எனக்கு பகீர்னு இருக்குது.
சொல்லு, டக்குன்னு ஷேர் பண்ணிட்டா.
தோ தோ அமிச்சிட்டேன் பாரு. போட்டோ கொடு.
உனக்கு அனுப்பா தீபக் அனுப்புவா?
எனக்கு அனுப்பு. ஏய்,
உனக்கா? சரி அனுப்பிச்சிட்டேன் பாரு.
என்னது? ஏய், நாட்டை காப்பாத்த போதோ இல்லையோ, இவங்கள மாதிரி ஆளுகிட்ட இருந்து என்னை காப்பாத்தினாலே போதும். ஏய், போட்டோ நல்லா தான் இருக்குது. இந்த பொண்ணு சாரி கட்டுறது பதிலா மாடர்ன் ட்ரெஸ் போட்டு பக்கத்துல உட்கார வச்சு எனக்கு எடிட் பண்ணி கூட.
பிக்கினி போடு, இன்னும் நல்லா இருக்கும்.
பிக்கினி நல்லா தான்.
இந்தப்பா, சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்புங்க. வீட்டுக்கு முன்னால பந்தல் போடுங்க, பெரும்பு எடுத்து வைங்க, வாடகை கொண்டு வைக்கிறேன்.
என்னடா வீட்லயே குடிக்கிற?